இப்போ வந்து இப்போ இரவு வந்து பத்து பதினோரு மணி வரைக்கும் முழிச்சிருக்காங்கள, அது எப்படிப்பட்டது அப்படின்னா, அதிகாலை நீங்கள் காலையில் ஏழு எட்டு மணி வரைக்கும் நீங்கள் தூங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அது எவ்வளோ அசிங்கமானதோ அருவருப்பானதோ. காலைல ஏழு மணி வரைக்கும், எட்டு மணி வரைக்கும், ஒம்பது மணி வரைக்கும் ஒருத்தர் தூங்குனா அவங்கள நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? ஒரு பையனோ பொண்ணோ அல்லது உங்கள் அப்பாவோ அம்மாவோ உங்கள் அண்ணனோ தம்பியோ யாராவது காலைல எப்போதுமே காலைல எட்டரை வரைக்கும் ஒம்பது மணி வரைக்கும் தூங்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அது எப்படி பார்ப்பீங்க? அதுபோல் தான் நீங்கள் வந்து இரவு பதினோரு மணிக்கு தூங்கு பதினோரு மணி வரைக்கும் இப்போ முழிச்சிருக்கீங்க பாருங்கள், அது அப்படிப்பட்டது தான். அது ஒரு அசிங்கமான விஷயம். இரவு பதினோரு மணி வரைக்கும் முழிச்சிருக்கிறது ஒரு அசிங்கமான அருவருப்பான விஷயம். அது எப்படிப்பட்டதுன்னா, அதிகாலையில் நீங்கள் காலையில் வந்து ஒம்பது மணி வரைக்கும் தூங்குற மாதிரி தான் இரவு பதினோரு மணிக்கு வரைக்கும் முழிச்சிருக்கிறது என்பது காலையில் ஒம்பது மணி வரைக்கும் தூங்குற மாதிரி தான். அதை பொருத்தி பார்த்துக்கணும், இது எந்த மாதிரியானது. நம்ம இரவு பதினோரு மணி வரைக்கும் பன்னெண்டு மணி வரைக்கும் முழிச்சிருந்து இந்த மொபைல் ஃபோன் டிவியை பார்த்துட்டு கிடக்குமே, அது எந்த மாதிரியான ஒரு விஷயம் அப்படின்னா, அதிகாலையில் நீங்கள் காலையில் அதிகாலையில் கிடையாது, காலையில் ஒம்பது மணி வரைக்கும் தூங்குற மாதிரி தான் அப்படின்னு நினச்சிட்டு, அப்போ எத்தனை மணிக்கு தூங்கணும்னா எட்டு மணிக்கே தூங்கணும். எட்டு மணிக்கு தூங்குறது எப்படிப்பட்ட விஷயம் அப்படின்னா, அதிகாலையில் ஒரு நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கிற மாதிரியான ஒரு விஷயம். எட்டு மணி வரைக்கும் தூங்குறதுங்கிறது வந்து எட்டு மணிக்கு தூங்க போயிடணும். இரவு வந்து எட்டு மணிக்கே தூங்க போயிடணும். அது வந்து எப்படிப்பட்ட விஷயம்? அதிகாலையில் நாலு மணிக்கு எழுந்திருக்கிற மாதிரி விஷயம். ஏன்னா நீங்கள் இரவு எட்டு மணிக்கு படுத்தாதான் உங்களால் அதிகாலையில் எழுந்திருக்க முடியும், ஈஸியாக எழுந்திருக்க முடியும். இரவு எட்டு மணிக்கே படுத்துடணும். அப்போ தான் உங்களால் அதிகாலையில் மூணு மணிக்கெல்லாம் கூட எழுந்திருக்க முடியும். நல்ல மன மன ஒருமைப்பாடு கிடைக்கும். நல்லா ரெஸ்ட் எடுத்திருப்போம், உடம்பே எழுந்திருக்கும். நீங்கள் அலாரமே வைக்க தேவையில்லை, உடம்பே தானாகவே எழுந்துரும். உங்களால் படுத்தே கிடக்காது. படுத்து கிடக்கிறது ஒரு பாரமாக இருக்கும். எழுந்து உட்காரல உட்காந்து எதாவது வேலை பார்க்கணுன்னு தான் தோணும். அதனால் கா அதனால் வந்து அதிகாலையில் எழுந்து அதிகாலையில் எழுந்திருக்கணும் அப்படின்னா நீங்கள் சீக்கிரமாக தூங்கணும். தூங்கினா மட்டும்தான் அதிகாலையில் எழுந்திருக்கிற அந்த அந்த இது வந்து எளிதாக மாறும். எளிதாகும். சீக்கிரம் தூங்கினா தான் சீக்கிரம் எழுந்திருக்க முடியும். லேட்டாக தூங்குனீங்கன்னா லேட்டாக தான் எழுந்திருப்பீங்க. லேட்டாக எழுந்திருக்கிறது காலையில் நீங்கள் நைட்டு லேட்டாக தூங்குனீங்கன்னா காலையில் லேட்டாக எழுந்திருப்பீங்க. அப்போ காலையில் லேட்டாக தூங்க லேட்டாக எழுந்திருக்கிறது எவ்வளோ அசிங்கமான விஷயமோ, காலையில் ஏழு எட்டு மணி வரைக்கும் தூங்கிட்டு லே ஒம்பது மணி வரைக்கும் தூங்கிட்டு இருக்காங்க, அது அதுக்கப்புறம் தான் எழுந்திருக்காங்கன்னா அது எவ்வளோ பெரிய அசிங்கமான விஷயமோ, அதுபோல் லேட்டாக தூங்குறதும் ஒரு அசிங்கமான விஷயந்தான். அதனால் சீ சீக்கிரமாக காலையில் எழுந்திருக்கிறாங்க பாருங்கள் அதிகாலையில், அது எவ்வளோ பெரிய நல்ல விஷயமோ அதுபோல் சீக்கிரமாக தூங்குறது ரொம்ப நல்ல விஷயம். சீக்கிரமாக தூங்கினா தான் காலையில் சீக்கிரமாக எழுந்திருக்க முடியும். அலாரம் இல்லாமல், இன்னொருவர் உதவி இல்லாமல், அதாவது இன்னொரு அலாரங்கிறது இன்னொன்று தானே, அதோட உதவி அல்ல யாராவது ஒருத்தர் உங்களை எழுப்புறாங்க, அது இன்னொருத்தர் தானே, இன்னொருத்தர் உதவி இல்லாமல் நீங்கள் எழும்பணும் அப்படின்னா நீங்கள் சீக்கிரமாக தூங்கணும். தூங்கினா தான் சீக்கிரமாக எழுந்திருக்க முடியும்.